கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிற சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் Muthukumar சார் வணக்கம்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் வந்து நடந்து முடிந்திருக்கிறது. காங்கிரசினுடைய வீழ்ச்சி எங்க தொடங்கணும்னு சொல்லிட்டு பல அரசியல் விமர்சகர்கள்லாம் டீகோட் பண்ணியிருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா ராஷ்டிரிய ஜனதா தளம் தன்னுடைய அந்த பெரிய நன் மனப்பான்மையில இருந்ததுதான் தோல்விக்கு காரணம்னு ஒரு கருத்தும், இன்னொன்று பார்த்தோம்னா நிதிஷ்குமார் அவர்களுக்கு வந்து முதல்வர் பதவி மீண்டும் கிடைக்குமான்ற ஒரு கேள்வி கூட இருந்திருக்குது. நீங்க இந்த பீகார் தேர்தல் எப்படி பாக்குறீங்க?
பீகார் தேர்தல் வந்து முழுக்க முழுக்க மோசடி தான். திட்டமிட்டு ஒரு பெரிய மோசடி நடந்திருக்கு. இதை வந்து பல உத பல விஷயம் பல உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே.
இப்போ இதில் வந்து யாருக்கு தோல்வி அப்படின்னா காங்கிரஸுக்கா ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கா தோல்வின்னா ஜனநாயகத்துக்கு தோல்வி.
ஓ
முதல்ல வந்து ஜனநாயகத்துக்கு தோல்வி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவு ஊடகங்களுக்கு தோல்வி.
ஓ
ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு இடம் தான் பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி கிடைக்கும், ஐக்கிய ஜனதா தள கூட்டணிக்கு வந்து நூற்றி அறுபத்தி ஏழு தொகுதி, நூற்றி அறுபது தொகுதி, நூற்றி ஐம்பது தொகுதி இவ்வளோதான் கிடைக்கும்னு அவங்க சொன்னாங்க.
ஓகே
ஆனால் இன்னைக்கு இரநூறுக்கும் மேற்பட்டு கிடைச்சிருக்கு, தொகுதிகள் கிடைச்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா ஞானேஷ்குமாருடைய கூட்டணி வச்சதுனால தான்.
ஓகே.
ஆமாம், தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாருடைய உதவியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் அவங்க வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பை வந்து அவர் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அது ஒரு பாஜக ஆதரவு ஊடகம்.
நீங்க என்ன நூத்தி அறுபது சீட்டு தானே சொல்லுவீங்க, நான் இரநூறுவா கொடுக்குறேன்டா,
ஆமாம், பாஜக போனா ஆமாம் சாப்பிட்றான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
நாற்பது எக்ஸ்ட்ரா வச்சுக்கடா போடா சாப்பிட்றான்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாலேருந்து ரயிலில் வந்து ஓட்டு போட்டதாகவும் ஊப்பிலிருந்து வந்து இங்கே வந்து ஓட்டு போட்டதாகவும் ஒரு செய்தி இருக்குது. ரொம்ப முக்கியமான செய்தி இருக்குது. எல்லாமே இதெல்லாம் ஆதாரத்தோட செய்திகள், இந்த செய்திகள்லாம் வருது.
ஓகே
இன்னும் கொஞ்சம் இன்னும் நாளாக நாளாக இன்னும் புள்ளி விவரங்களோட அந்த செய்திகள்லாம் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீபங்கர் பட்டாச்சாரி என்ற நம்ம சிபிஎம்எல் ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம், தேர்தலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறீங்க.
ஓகே
அப்போ இதில் மூணு லட்சம் டிஃபரன்ஸ் இருக்குது. இந்த மூணு லட்சம் டிஃபரன்ஸ் எப்படி வந்தது? தேர்தலுக்கு பிந்தைய கணக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கணக்கும் தேர்தலுக்கு பின்பு ஒரு கணக்கும் சொல்லியிருக்காங்க. மூணு லட்சம் வாக்காளர்கள்ன்றது சாதாரண இல்லை. அங்கே வெற்றி பெற்றதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் நான்காயிரம் வாக்கு, நாலாயிரம் ஐயாயிரம் வாக்கு, பத்தாயிரம் வாக்கு, ஒன்று ரெண்டு மட்டும்தான் கூடுதலான வாக்கு. பெரும்பான்மையான வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த எண்ணிக்கை தான். இதில் ஐக்கிய ஜனதா தலைவர் பாஜகவோட ஆர்ஜேடி வந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலான தொகுதியும் பெற்றிருக்கு, கூடுதலான சதவீதமும் ஓட்டு சதவீதம் இருக்குது. அது அதிக தொகுதியில் போட்டிட்டதுனால கூட கூடுதல் சதவீதம் இருக்கலாம்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் மக்கள் ஆதரவு அவங்களுக்கு இருக்குது.
ஓகே.
சரிங்களா? அப்போ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒரு பக்கம் போலி வாக்காளர்கள், ஒரு பக்கம் எஸ்ஐஆர் மூலம் ஆறு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க. இதில் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்ததா சொல்கிறாங்க.
ஆனால் மீதி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அங்கே உள்ள ஒரு கவுன்சிலருக்கு, ஏற்கனவே கவுன்சிலர் இருந்தவங்களுக்கே ஓட்டு இல்லைன்ற ஒரு நிலையெல்லாம் அங்கே ஏற்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் உள்ள ஓட்டுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக காங்கிரஸுக்கும் ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கும் தான் ஆதரவாக இருக்கும்.
ஓகே.
அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டே காலி பண்ணியிருக்காங்க. சுமார் வந்து பதினெட்டு லட்சத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பலருடைய வாக்குகள், குறிப்பாக இஸ்லாமியருடைய வாக்குகள், தலித்துகளுடைய வாக்குகள், பல வாக்குகள் எல்லாமே செஞ்சிருக்காங்க. தேர்தலுக்கு முன்னாடியே இவ்வளவு தில்லுமுள்ள பண்ணியிருக்காங்க. தேர்தலுக்கு அப்புறமும் இந்த தில்லுமுள்ள, தேர்தலுக்கு முன்னாடி வந்து வாக்காளர்கள் நிற்கிறது, தேர்தலுக்கு அப்புறம் ஊபிலையும் இங்கே ஹரியானாலேருந்து வர வச்சு ஓட்டு போட வைக்கிறது, தேர்தலுக்கு பின்னாடி ஒரு மூணு லட்சம் வாக்குகளை கூடுதலாக கணக்கு காட்டுவது, இதெல்லாம் யார் செஞ்சிருக்காங்கன்னா ஞானேஷ்குமார் செஞ்சிருக்காரு. தேர்தல் ஆணையர் அவர் தானே, அவர் தான் அது இந்த உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. அப்போ இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெற்றி பெற முடிஞ்சிருக்கு. காரணம் தேர்தல் ஆணையத்தினுடைய ஆதரவு. அது இதனால தான் நான் என்ன சொல்றேன்னா பாஜகவோட ஆதரவு மீடியாக்களுடைய அந்த கருத்து கணிப்புகள் பொய்யாயிருச்சு, தோல்வி ஆயிருச்சு. அதிர்ச்சி அவங்களுக்கே அதிர்ச்சி வந்திருக்கும், அவங்களுக்கே அதிர்ச்சி வந்திருக்கும். எதிர்பார்த்ததை விட அதிர்ச்சி அதிகமாக வந்திருக்கும். இது மோடிக்கு பெரிய ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு முடிவு எடுத்ததெல்லாம் சரியாக தான். அவங்க இவ்வளவுதான் வரும்ன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனால் பாஜக ஆதரவு ஊடகங்கள் சில ஊடகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க அதிர்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம எதிர்த்து பார்த்ததை விட அதிகமான ஒரு எண்ணிக்கையை கூடியிருக்கே அப்படின்ற அதிர்ச்சி அவங்களுக்கு வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய அந்த பெரிய எண்ண மனப்பான்மை, நீங்கள் கேட்ட கேள்வி அது முக்கியமான கேள்வி. அது பெரிய எண்ண மனப்பான்மையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவைசி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே உங்களோட போட்டி கூட்டணி வச்சு போட்டி போடுறதுக்கு கடிதம் கொடுத்துருக்காரு. அதை அவங்க வந்து கன்சிடர் சரியான முறையில் கன்சிடர் பண்ணலாம். அவர் கேட்ட தொகுதிகள் ஐந்து இடங்கள்ல ஏற்கனவே கடந்த தேர்தலில் ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருக்காரு, இப்பயும் ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருக்காரு.
ஏற்கனவே நாலு இடங்கள்ல வெற்றி பெற்றவங்க
ஆனால் கடந்த தேர்தலில் ஐந்து முறை வெற்றி பெற்று ஐந்து இடங்களில் வெற்றி பெற்று அதில் நான்கு எம்எல்ஏக்கள் ஐக்கிய ஜனதாதளத்தில் போய் சேர்ந்துட்டாங்க.
நிதிஷ்குமார்ட்ட.
அது குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். அப்போ இவருமே கொஞ்சம் கவனமாக, ஓவைசியுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன சித்தாந்தம், என்ன கொள்கையோட நீங்கள் மக்களை திரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிறீங்க, யாருக்கு சீட்டு தர்றீங்க அப்படின்றதையும் இவரும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும்.
ஓகே
ஏன்னா ஐக்கிய ஜனதான்றது யாருக்கானதுன்னா பாஜக ஆதரவானது.
ஓகே
அப்போ இஸ்லாமிய சட்டமன்ற உறுப்பினர்களே எங்கே போய் சேர்றாங்கன்னா பாஜக, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவோட இணைகிறாங்கன்னா ஓவைசியும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிறணும். இந்த முறையும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தொகுதி அவர் பத்தொன்பது தொகுதியில் அவர் போட்டி போட்டியிருக்கிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தொகுதியை அவர் வென்று எடுத்திருக்காரு. அவர் அஞ்சு தொகுதியை வென்று எடுத்திருக்காரு. பல இடங்கள்ல அந்த மக்கள் அவருக்கு இவர் எந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டாருன்னு தெரியல. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவைசியினுடைய ஓவைசியை வந்து தனியாக போட்டியிடுறது தவறுன்னு தான் நம்ம சொல்ல வரோம். பெரிய எண்ண மனப்பான்மையோட காங்கிரஸும் ராஷ்டிரிய ஜனதாவும் அப்படி நடந்திருக்க கூடாது. கொஞ்சம் அதில் ஏற்றவர்கள் தேவை. ஏன்னா மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் எஸ்ஐஆர் மூலம் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் நீக்கியிருக்காங்க. தேர்தல் நேரத்திலையும் பல தில்லுமுள்ளு செய்வாங்க. மறு மோடி பெருமையா சொல்றாரு, மறுவாக்குப்பதிவே இல்லாத ஒரு தேர்தல் அப்படின்றாரு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் நடத்திட்டோம், தேர்தலை முடிச்சிருக்கோம், நடத்தி முடிச்சிருக்கோம்ன்றாரு. அது காரணம் என்னன்னா இவர்களுடைய இனிமேல் தான் இவர்களுடைய தகவல்லாம் வெளியே வரும். இப்போ அந்த தேர்தல் அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஊபியை சேர்ந்தவர் ரெண்டு மூணு இடங்கள்ல அங்கேயும் ஓட்டு போட்டு இங்கேயும் ஓட்டு போட்டு அந்த செய்திக்குள்ளே வைரல் ஆச்சு. சமூக ஊடகங்கள் அதெல்லாம் வைரல் ஆச்சு.
ஓகே.
அப்போ இது மாதிரியான தில்லுமுள்ளுகள் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது காங்கிரஸும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் மிகுந்த எச்சரிக்கையோடு ஓவைசி போன்றவர்களை, பல கூட்டணி கட்சி தலைவர்களை அனுசரித்து அவர்கள் வந்து தொகுதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கணும். கொஞ்சம் கவனமாகவே இருந்திருக்கணும்.
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இதே தவறு தான் காங்கிரஸ் செஞ்சாங்க.
தொடர்ச்சியாக வந்து செய்கிறாங்க. இன்னொன்று, அந்த பெரியண்ணன் மனப்பான்மை வந்து காங்கிரஸ் கூடிய பல மூத்த நிர்வாகிகளுக்கு இருக்கு. முதல் அவங்களெல்லாம் தொடர்ச்சி எரியணும். அவங்களெல்லாம் நம்ம தொடர்ச்சி காங்கிரஸ் வந்து அது அதனால கட்சிக்கு வீழ்ச்சி ஏற்பட்டாங்க. வீழ்ச்சி ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை கட்சிகளுக்கு. அதாவது அங்கே கா பீகார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர்களை கூட்டணி கட்சி வேட்பாளர்களை எதிர்த்து போட்டிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய பின்னடைவு. இந்த பின்னடைவும் அதோட சேரணும். அப்போ ஏற்கனவே தில்லுமுள்ளு செய்யக்கூடிய கட்சி பாஜக, அந்த கட்சியோட நிதிஷ்குமார் கூட்டணி வச்சிருக்காரு. அப்போ இரண்டு பேருமே தில்லுமுள்ளோட தான் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காங்க. அது வெளிப்படையான உண்மை. தில்லுமுள்ளுகள் தான் காரணம். ஞானேஷ்குமார் அவர்கள் தேர்தல் ஆணையருடைய முழு ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த வெற்றி சாத்தியமே இல்லை.
ஓகே.
அதான் சொல்றேன், பாஜக ஆதரவு ஊடகங்களுக்கே அதிர்ச்சி கொடுத்துட்டாங்க. இந்த தேர்தல் வெற்றி வந்து பாஜகவுடைய ஆதரவு ஊடகங்களுக்கே அதிர்ச்சி கொடுக்குற அளவுக்கு மோசமான ஒரு செயல்பாட்டில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அதனுடைய அதனால தான் இந்த வெற்றி அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இதே வெற்றியை தமிழ்நாட்டிலையும் நாங்கள் பெறுவோம் அப்படிங்கிறத, கேரளாலையும் பெறுவோங்கிறத மோடி அவர்கள் நேற்று அந்த வெற்றி அறிவிப்பில் சொல்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய கூக்குரல்களும் கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து அந்த பீகார் ம மக்கள் இருக்கக்கூடிய அளவுக்கான விழிப்புணர்வு இல்லாத மக்கள் இங்கே இல்லை.
ஓகே
இங்கே என்ன மாதிரியான நிலைமைலாம் ஏற்படுங்கிறத மோடி தெரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய பாஜக காரங்களும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் நினைக்கிற நீங்கள் ஏமாத்துற மாதிரி ஏமாத்திரலாம் நினைச்சீங்கன்னா அது நடக்காது. எஸ்ஐஆர் ஒரு பக்கம் எதிர்த்து கொண்டே எஸ்ஐஆரை எப்படி எதிர்கொள்ளணுங்கிறதையும் இங்கே பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். குறிப்பாக நம்முடைய முதல்வர் அவர்கள் ரொம்ப கவனமாக கையாண்டுட்டு இருக்காரு. நீங்கள் வந்து இப்படி இடது கையில தட்டி விடுறதுக்கு அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. நீங்கள் தெரிஞ்சுங்களா, அவர் வந்து எல்லா அனுபவமும் உள்ளவர்.
ஓகே.
முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அனுபவமும் உள்ளவர். நிச்சயமாக இங்கே தமிழ்நாட்டில் பீகாரை போல் அல்லது நீங்கள் மகாராஷ்டிரா செய்தது போல் அல்லது யூபியில் நீங்கள் செய்வது போல் தமிழ்நாட்டில் நீங்கள் செய்ய முடியாது.
ஸ்டாலின் கிட்ட எந்த இதுவுமே எடுபடாதா?
அது எடுபடாது, எடுபடாது, தமிழ்நாட்டில் எடுபடாது.
ஓகே. ஆ ஓகே.
இன்னும் சொல்ல போனால் அவர் பாணியில் சொல்லணும்னா அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதனால் அவர்கிட்ட நீங்கள் உங்களுடைய இந்த அழிச்சாட்டியங்கள் இந்த இதெல்லாம் எடுபடாது. இருந்தாலும் நாம் கூடுதல் எச்சரிக்கையோடு கவனத்தோடு அணுக வேண்டிய தேவை இருக்கு.
இல்ல பிரதமர் மோடி என்ன சொல்றாங்கன்னா, காட்டாட்சியை ஐந்து மாநிலங்களை வீழ்த்துவோம்னு சொல்றாரு. தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, அசாம், மேற்கு வங்கத்துல வீழ்த்துவோம், மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்குன்னு சொல்றாங்கல்ல.
காட்டாட்சிங்கிறது அது பொருத்தமான பேர், மோடிக்கு தான் சரியான பேர். காட்டாட்சி, பேயாட்சி, இப்படி பல விஷயங்கள் சொல்லலாம். கொடூர ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, இப்படி வந்து சொல்ல முடியும்னா அது மோடிக்கு தான் சொல்ல முடியும்.
ஓகே
அவருடைய ஆட்சியில தான் படுகொலைகள் நடக்குது, அவருடைய ஆட்சியில தான் இங்கே தீ தீவிரவாத தாக்குதல்கள் நடக்குது, அவருடைய ஆட்சியில தான் வெடிப்பொருட்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிப்பொருட்கள் கிடைக்குது, அவருடைய ஆட்சியில தான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்குது, அவருடைய ஆட்சியில தான் பட்டியல் சமூகத்துக்கு எதிரான வன்முறைகள் அதிகமாக நடக்குது வட மாநிலங்களில். அப்போ அவர் தான் காட்டாட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு.
ஓகே
அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, பல்வேறு திணிப்புகளை இங்கே நீட் தேர்வு உள்ளிட்ட பல திணிப்புகளை இங்கே திணிச்சு மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் ஈடுபடுறாரு.
ஓகே
இன்னும் சொல்ல போனால் எஸ்ஐஆர்ன்றது மக்களுக்கு எதிரானது தான். இது வந்து அவசியம் இல்லை, இப்போதைக்கு அவசியம் இல்லை. தேர்தல் நடக்கும்போது ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு நான்கு ஐந்து மாதம் நான்கு மாதங்களில் தேர்தல் நடக்கும் போது அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? பீகாரில் அதே மாதிரி தான் செஞ்சாங்க. எங்கெங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ அங்கே பூரா அந்த எஸ்ஐஆர் பயன்படுத்துறாங்க. எஸ்ஐஆரை பயன்படுத்தும் நோக்கமே ஞானேஷ்குமார் அவர்கள் வைத்திருப்பதே இந்த நோக்கத்துக்கு தான், வேற எந்த நோக்கமும் அவருக்கு கிடையாது. அப்புறம் கூடுதலாக நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டீங்க, நிதிஷ்குமார் முதலமைச்சர் ஆவாரா? நிச்சயமா முதல் நிதிஷ்குமார் முதலமைச்சராக மோடி ஆக்க மாட்டார், நிச்சயமா பாஜக ஆக்காது.
ஏன்? ஓகே.
என்ன காரணம்னா அவர்கள் வந்து எல்லா இடங்கள்லையும் அவர்களுடைய ஆட்சி, குறிப்பாக பாஜக ஆட்சி, பாஜகவுடைய முதல்வர்கள் தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய திட்டம்.
இரட்டை என்ஜினா?
ஆமாம், ரெட்டை இன்ஜின்ற ஒரு கோரிக்கை, ஒரு ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் தான் இருந்தால் தான் இவர்களுடைய செலக்ட் செய்யக்கூடிய மதமாற்ற தடை சட்டம், இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, மாட்டுக்கறி தடை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை வந்து நடைமுறைப்படுத்த முடியும். நிதிஷ்குமாரோடு நம்ம மோதிக்கிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருப்பாங்க. இவங்களுக்கு எண்பத்தொம்போது தொகுதி இருக்கு. சிராக் பஸ்வான், ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன், அவர் ஒரு பத்தொன்பது தொகுதி வச்சிருக்காரு. இன்னொரு தலித் கட்சியான ஜிதன் ராம் மஞ்சி, அவர் நிதிஷ் நிதிஷ்குமாரிடமிருந்து அவரை பிரித்ததே பாஜக தான்.
ஓ
அவரை தனி கட்சி தொடங்க வச்சதே பாஜக தான். அவருக்கு அவர் இன்னைக்கு அஞ்சு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காரு. சிராக் பஸ்வானிடம் ஒரு பத்தொன்பது தொகுதி இருக்கிறது, ஜிதன் ராம் மஞ்சியிடம் ஒரு அஞ்சு தொகுதி இருக்கு.
ஓகே ஓகே.
போதுமானது அவர்களுக்கு, இதுவே அவர்களுக்கு போதுமானது. யாரிடமும் அவர் காம்ப்ரமைஸ் செய்வார்கள். நிதிஷ்குமாரை இதோடு கழட்டி விட பார்ப்பார்கள். ஏன்னா நிதிஷ்குமார் பீகாரில் தொடர்ந்து எறியக்கூடிய வேலையை இவர்கள் நிச்சயமா பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு மேட்ரு கிடையாது. இதுக்கு நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு பொருட்டே கிடையாது. ஏற்கனவே நிதிஷ்குமாருடைய பேரு பீகார்ல என்ன இன்னொரு பேர் இருக்கு அவருக்கு, அவருக்கு பேரே பல்டி குமார் தான். அவர் நிதிஷ்குமார் இல்லை, பல்டி குமார். இது இது ஆஹ் அவர் அவர் அந்த நிதிஷ் பீகார் மக்கள் அவர் வைத்திருக்க பேரே நீ பல்டி குமார் தான்.
இப்ப அடுத்து எங்க பல்ட்டின்னு தெரியல.
ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி வச்சுட்டு இவர் தேஜ தேஜஸ்வி யாதவோட கூட்டணி வச்சு முதலமைச்சர் ஆனார். திரும்ப மறுபடியும் இங்கே வந்தார். இப்படி மாறி மாறி பல்டி அடிக்கக்கூடியவர் தான். அதனால இப்போ கூட அவர் எந்த பக்கம் பல்டி அடிப்பாருன்றத பாஜக கண்காணிச்சு தான் இருக்கும்.
ஓகே.
அவர் பல்டி குமார் தான். அதனால பல்டி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு, அவர் இங்கிட்டு பல்டி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல பாஜக எதிர் ம்
காங்கிரஸோடும் ஆர்ஜேடியோடும் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு.
இப்ப இந்தியா கூட்டணி அவங்களுடைய கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு இடங்கள்கிட்ட வச்சிருக்காங்க. இங்க பல்டி அடிச்சது மீண்டும் முதலமைச்சராக வாய்ப்பு இருக்கா?
அதை தான் சொல்றேன், அவர் பேரே பல்டி குமார்.
ஓகே.
பீகார்ல நிதிஷ்குமார் இல்லை, அவர் பேர் பல்டி குமார். அதனால பல்டி அடிப்பதற்கான நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. பாஜக எப்படியும் அவருக்கு ஆனால் முதல்வர் பதவியை தருவதற்கான வாய்ப்பு இல்லை. அவர்கள் ஒன்றியத்தில் அவர்கள் ஆதரவு இருந்தால் கூட அதெல்லாம் அவர்கள் மேற்கொண்டு, அதான் சொல்றோம்ல, இப்போ ஜிதன் ராம் மஞ்சி எப்படி பிரித்தார்களோ அது மாதிரி அவர் கட்சியிலேயே பத்து இருபது முப்பது ஒரு நாற்பது எம்எல்ஏ கூட தனியாக பிரிச்சு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓ, இதெல்லாம் பண்ணுவாங்களா?
இதெல்லாம் செய்யும். ஏற்கனவே இங்கே செஞ்சவங்க தானே, பால் தாக்கரே கட்சியில் சிவசேனா கட்சியில் செஞ்சவங்க தானே.
ஓகே.
சிவசேனா கட்சியில் இவருடைய நோக்கம் என்ன செஞ்சாங்க? உத்தவ் தாக்கரேவை என்ன என்ன பண்ணாங்க? கட்சியை உடச்சிட்டாங்கல்ல.
சரத்பவார் உடைச்சாங்க.
சுசில்குமார் ஷிண்டே உடைச்சாங்க, சரத்பவார் உடைச்சாங்க. அப்படி ஒவ்வொன்றா எல்லா வச்சு தேசியவாத காங்கிரஸ் சரத்பவருக்கு ரெண்டாக்குனாங்க, அஜித் பவாரை தனியாக பிரிச்சாங்க, இவரை தனியாக பிரிச்சாங்க. அது மாதிரி நிதிஷ்குமார் கட்சி ரெண்டா உடையலாம்.
ஓகே
நிதிஷ்குமார் முதல்வராக வாய்ப்புகள் இல்லை. நிதிஷ்குமார் கட்சியில் நீர் எத்தனை பேர் பேரம் பேசி ஏற்கனவே சட்டமன்ற சீட்டு கொடுக்கும்போதே பேரம் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுதான் அவருடைய எப்பயுமே அவங்க தில்லுமுள்ளாலையும் மோசடிகளால தான் அவங்க ஆட்சிக்கு வர முடியும். அப்படித்தான் அவங்களால வர முடியுமே தவிர மக்கள் தீர்ப்பளித்து ஒரு நாளும் அவர்கள் ஆட்சிக்கு வர முடியாது.
ஓகே.
இது ரெண்டாயிரம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இது நடந்திருக்கு. நிறைய இடங்கள்ல காங்கிரஸ் வெற்றியை தட்டி பறித்தது தான் பாஜக. அப்படி தட்டி பறிச்சு தான் இன்னைக்கு பிரதமராக உட்காந்துருக்கிறார்.
அப்ப இந்த மாதிரியான பல கருத்துக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மோடி அமித்ஷா திட்டம் வந்து தமிழ்நாட்டுல எடுபடாதா?
தமிழ்நாட்டில் எடுபடாது, தமிழ்நாட்டில் எடுபடாது. ஏன்னா இவர்கள் நோட்டாவை தாண்ட முடியாத ஒரு கட்சி. இன்னைக்கு இன்னைக்கு இவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிற காரணத்தினால் இவர்கள் ஏதோ நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அது ஒரு சதவீதம் நடக்க வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் வெளிப்பார்ப்பாங்க. ஆனால் அவர்களுடைய முயற்சி நடக்கும். மோசடிகள், அந்த தில்லு முள்ளு, திருட்டுத்தனம், வாக்கு திருட்டு இழுபடுவது எல்லாமே நடக்கும். அதுக்கு நடக்கிற முயற்சி எடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக கையாளும். அதுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா களத்திலேயே இறந்து போராடுவாங்க. அது பல விஷயங்கள் அவங்க தொடர்ச்சியாக அவங்க வகுப்புல எடுத்துட்டு தான் இருக்காங்க. இதை எப்படி எதிர்கொள்ளணும்? ஏன்னா அவங்க வந்து பீகாரில் அந்த பாடத்தை பார்த்துட்டாங்க, மகாராஷ்டிராவில் அவங்க கவனிச்சு கவனிச்சிட்டாங்க. பல்வேறு மாநிலங்களில் இவருடைய திருட்டு, வாக்கு திருட்டு ஹரியானால நடந்தது, எல்லாத்துக்காக கர்நாடகாவில் நடந்தது. எல்லா வாக்கு திருட்டும் எப்படி எப்படி இவர்கள் நடத்துகிறார்கள் என்பதெல்லாம் கூர்ந்து கவனிச்சுட்டு தான் அவர்கள் இன்னைக்கு எஸ்ஐஆருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துக்கு கூட போயிருக்காங்க. அது அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
அதனால நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இவர்கள் எதிர்பார்ப்பது போல் இது நடக்காது. இது பெரியார் மண், இங்கே போராட்ட குணமுள்ள மக்கள் பீகாரை போல் அப்படி பீகாரை போல் இருக்க மாட்டாங்க. இங்கே நிச்சயமாக எதிர்த்து போராடுவாங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, இது ஒரு தேர்தலுக்கு முன்னாடியே வாக்காளர்கள் ஒருவேளை ஐம்பது லட்சம் வாக்குகளோ அறுபது லட்சம் வாக்காளர்களோ அது பத்து பத்து லட்சம் வாக்காளர்களோ நீக்கினால் தேர்தலை நடத்த விடாமல் செய்யும் அளவுக்கான போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ண காத்திருக்காரா?
அனைத்து கட்சிகளும் கட்சி நிச்சயமா மு க ஸ்டாலின் அவர்களிடம் தோற்று ஓடுவார் மோடி.
ஓகே
நிச்சயமாக தோற்று ஓடுவார், தோற்றுத்தான் ஓடுவார். மோடியும் அமித்ஷாவும் அவருடைய தில்லுமுள்ளுகள் தமிழ்நாட்டில் எடுபடாது, முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் எடுபடாது.
ஓகே சார், நன்றி நன்றி.
நிச்சயமா நடக்கும். நன்றி.